22ஆம் திருத்தம் முன்வைக்கப்பட்டால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாது. அரசியலமைப்பின் 120வது உறுப்புரையின் கீழே, 120 ஆவண உறுப்புரையின் கீழே அரசியலமைப்பின் எவையேனும் ஏற்பாடுகள் திருத்துவதற்கான அல்லது அரசியலமைப்பை நீக்கி மாற்றீடு செய்வதற்கான அதன் விரிவு பொருளில் விவரிக்கப்பட்ட ஒரு சட்டம் மூலம் 83ஆம் உறுப்புரையினால் தேவைப்படுத்தப்பட்ட விசேட பெரும்பான்மையிடம் மூலமாகவும் மக்களிடம் சமர்ப்பிக்க வேண்டும் அமைச்சரவை சான்றுரை அளித்திருக்கின்ற ஏதேனும் விடயம் சார்பில் உயர் நீதிமன்றம் அத்தகைய சட்டமூலம் தொடர்பில் எவ்விதமான நியாயாதிக்கத்தையும் பிரயோகிக்க முடியாது. அவ்வாறு பிரயோகித்தலும் ஆகாது. இது நான்காம் திருத்தம் முன்வைக்கப்பட்ட போதும் முன்வைக்கப்பட்ட உருப்படியாக காணப்பட்டது.
கொண்டு வரப்பட்டது.
நாலாம் திருத்தம் அமைச்சரவை சான்றுரை அளித்து அதன் பிறகு பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மையுடனும் மக்கள் தீர்ப்புக்காக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என தேவைப்படுத்தப்பட்ட உறுப்புரையின் போது அதற்கு எதிராக உயர் நீதிமன்றத்துக்கு மனுக்களை தாக்கல் செய்த போது அப்போது அது விவாதிக்கப்பட்டது. இந்த 122ஆம் உறுப்புரை. ஆகவே இங்கே நீதிமன்றத்துக்கு செல்ல முடியாத நிலைமை காணப்படுகிறது. 1981ஆம் ஆண்டின் 7ஆம் இலக்க மக்கள் தீர்ப்பு சம்பந்தமான சட்டம், அதன் பிரதான உறுப்புரையிலே மிக முக்கியமாக இத்தகைய ஒரு விடயம் மக்கள் தீர்ப்புக்கு சமர்ப்பிக்கப்பட்டால் 30 நாட்களுக்குள் அந்த மக்கள் தீர்ப்பு நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற விடயம் சொல்கிறது. இங்கே ஒரு நெருக்கடி வரப்போகின்றது. அதாவது மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பகரமான நிலைமை வரப்போகிறது. ஜனாதிபதி தேர்தலை அறிவிப்பதற்கு தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைத்திருக்கிறது. மறுபக்கத்திலே அமைச்சரவை சான்றுரை அளித்து விரைவிலே அது கெசட்டில் வெளியிடப்பட்டு அந்த சட்டம் மூலம் 7 நாட்களின் பின்னர் பாராளுமன்ற நிகழ்ச்சி தலையிடப்பட்டு பாராளுமன்றம் நிறைவேற்றப்பட்டு மக்கள் தீர்ப்புக்கு செல்லப்பட போகின்றது.
பாராளுமன்றம் நிறைவேற்றப்பட்டு பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை கிடைத்தால் மக்கள் தீர்ப்புக்கு போகலாம்.
மக்கள் தீர்ப்புக்கு செல்லும். இந்த விடயத்திலே ஜனாதிபதிக்கும் ஒரு அதிகாரம் கிடையாது, தானே முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாக கருதி மக்கள் தீர்ப்புக்கு சமர்ப்பிப்பது. ஏனென்றால் இது ஒரு விசேடமான முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு சட்டம் மூலம் கிடையாது. இது ஏற்கனவே இருக்கின்ற ஒரு தவறை திருத்துவதற்கான ஒரு சட்டம் மூலம். ஆகவே இந்த நேரத்திலே இந்த சட்ட மூலத்திலே இந்த திருத்தத்தை செய்வதற்கான நோக்கம் என்ன, அங்கே அந்த இன்டென்ஷன் என்ன என்பதை தேட வேண்டிய சூழலில் காணப்படுகிறது. மிக முக்கியமாக ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் ஒரு சட்டத்திலே பொறுப்பு காணப்படுகிறது. நீதியான, சுதந்திரமான, நம்பகரமான தேர்தல்கள் நடத்துவதற்குரிய முழுமையான பொறுப்பு ஜனாதிபதிக்கும் அமைச்சரவைக்கும் காணப்படுகிறது. அதற்கு மக்கள் இறைமையை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அனைவருக்கும் காணப்படுகிறது. ஆகவே தேர்தல் ஆணைக்குழுவிற்கும் காணப்படுகிறது. ஆகவே அத்தகைய ஒரு மக்கள் தீர்ப்பு நடைபெறுமாக இருந்தாலும் கூட குறித்த திகதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் ஜனாதிபதி என்ற பதவி இல்லாமல், நிறைவேற்றுத்துறை என்ற பதவி இல்லாமல் ஒரு நாள் கூட இந்த நாடு இயங்க முடியாது. அப்படி ஒரு நெருக்கடி நிலைமை நாட்டில் வருமாக இருந்தால் பாரிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் லாக், அதாவது நிர்வாக முடக்கம் நாட்டிலே ஏற்படும். அதன் விளைவு நாட்டின் அனைத்து கட்டமைப்புகளையும் பாதிக்கும். ஆகவே அத்தகைய ஒரு அமில பரிசோதனைக்கு செல்வது தவிர்க்கப்பட வேண்டும். இங்கே 22ஆம் திருத்தம் தேவையானது, அந்த குறைபாடு நிவர்த்திக்கப்பட வேண்டும்.
ஆனால் அது இந்த காலப்பகுதியிலே அதாவது
அவசர அவசரமாக செய்யப்பட தேவையில்லை என்பது உங்கள் கருத்து.
அவசர அவசரமாக செய்யப்பட வேண்டிய தேவை. மக்கள் தீர்ப்புக்கு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்பட்டு ஜனாதிபதி தேர்தல் பிற்போடப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாட முடியும். ஏனென்றால் பிரகடனத்தை வெளியிட்ட தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சட்டத்தின் கீழே பொறுப்பு காணப்படுகிறது. தேர்தல் ஆணைக்குழுவிற்கு சட்டத்தின் கீழே விடுபாட்டுரிமை வழங்கப்பட்டிருப்பது மக்கள் இறைமையை பாதுகாப்பதற்காக. ஆகவே குறித்த திகதிக்குள் தேர்தல் ஆணைக்குழு பிரகடனத்தை வெளியிட வேண்டும். தேர்தல் மக்கள் தீர்ப்பு பற்றிய என்ன நடந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும். ஏனென்றால் இதற்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனாலும் இவர்கள் மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த முற்படுகிறார்களா என்ற சந்தேகம்தான் இங்கு தொக்கு நிற்கிறது.